ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சின்னம் உறுதியா இருக்கு. போகாத போட்டிங்கிறத உறுதிப்படுத்திருக்கீங்க. தேர்தல் களத்தோட பணிகளை எப்படி ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க? வேட்பாளர் தேர்வு.
அது ரொம்ப முன்னாடியே நாங்கள் தொடங்கிட்டோம், அது செய்து கொண்டே போகிறோம். நீங்கள் தான் அதை செய்தி ஆக்குறது இல்லை, அது எதுவும் செய்யறது இல்லை. உங்களுக்கு தேவைன்னா செய்தி இதை எடுப்பீங்க, இல்லைன்னா விட்டுருவீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமர் நில மீட்புக்கு போராட்டம் வச்சா நீங்கள் ஏன் போராட்டம்னு கூட கேட்க வரல. கண்ணு முன்னாடி பதினாறு ஆண்டுகள் ஆச்சு என் இனம் சாகும்போது. அதை சாகும்போது நீங்கள் செய்தி ஆகலை, செத்து அதுக்காக அந்த அந்த உணர்வை மற மறந்துடக்கூடாதுன்னு நாங்கள் கூட்டம் நடத்தும் போது ஏன் இந்த கூட்டம் நடத்துறீங்க சீமான்னு கேட்க வரல. சுவரெல்லாம் எழுதணும், சுவரொட்டிகள் ஒட்டணும், பெரிய கூட்டம் கூடி பேசணும், ஆனாலும் கேட்கல. அது மாதிரி தான் இது. நீங்கள் நாங்கள் என்ன செய்கிறோங்கிறத கவனிக்க மாட்டீங்க. அது அதில் ரொம்ப முன்னாடியே தேர்தல் வேலையை தொடங்கி நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். ஏறக்குறைய நூறு வேட்பாளர்களுக்கு மேலே தேர்வு செஞ்சு களத்தில் சின்னம் வருவதற்காக காத்திருந்தோம். இப்போ எங்கள் பிள்ளைகள் வேலையை தொடங்கி செய்வாங்க. இப்போ ஜூன் இறுதிக்குள்ளே எல்லா வேட்பாளரையும் தேர்வு செஞ்சு அறிவித்து வேலை செய்வோம். சும்மா கோடிட்ட இடத்தை நிரப்புறதில்லை, ஆகச்சிறந்த ஆளுமையிலான பிள்ளைகளை களத்தில் இறக்குவோம். இரநூத்தி முப்பத்தி நாலில் நூற்றி முப்பத்தி நாலு பேர் இளைஞர்கள் தான் இருப்பாங்க. இருபத்தஞ்சி வயதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வயதுக்குள்ள இளைஞர்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னு நீங்கள் கேள்வியை கேட்டீங்கன்னா அவ்வளோதான், சிதறடிச்சிருவான். அவன் ஆக பெரும் அறிஞர்களாக வளர்த்து வார்த்து இந்த களத்தில் இறக்குவோம். இது ஒரு இது இருபத்தாறு தமிழ் தேசியர்களுக்கான களம், எங்களுக்கான களம், மாற்று அரசியலை விரும்புகிற மக்களுக்கான களம்.